بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாமும் நாமும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். நம்முடைய செல்வமும் வம்சமும் நமக்கு அதிகரிக்க வேண்டும் என்றால் இந்த துஆவை ஓதுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டிற்கு வந்திருக்கும் பொழுது அவர்களுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் அனஸிற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், அல்லாஹும்ம அக்சிர் மாலஹு வலதா வபாரிக் லஹு ஃபீஹி, யா அல்லாஹ், அவர்களுடைய செல்வத்தையும் அவர்களுடைய வம்சத்தையும் அதிகப்படுத்தி அதில் நீ பரக்கத்தை மேம்படுத்துவாயாக என்று துஆ செய்தார்கள். இதை போன்று நம்முடைய செல்வமும் வம்சமும் நம்முடைய பரக்கத்தும் அதிகரிக்க வேண்டும் என்றால் நாமும் இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹும்ம அக்சிர் மாலி வ வலதி வ பாரிக் லீ ஃபீஹி, யா அல்லாஹ், என்னுடைய செல்வத்தையும் என்னுடைய வம்சத்தையும் அதிகப்படுத்தி அதில் நீ பரக்கத்தை மேம்படுத்துவாயாக. இதை நாமும் ஓதி மற்றவர்களுக்கும் பகிர்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இந்த இரண்டு பரக்கத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.